விஜயோட போவதற்கான வாய்ப்பே இல்லைங்கிற அவரே சொல்றாரு. விஜயோட போவதற்கான வாய்ப்பே இல்லை, கிட்டத்தட்ட நான் விஜயோட போய் சேர மாட்டேன்னு சொல்ற மாதிரி அவர் சொல்ல வர்றாரு. ஆனா BJPயோட வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தா அதுதான் அவருக்கு சரிங்கிற தொனியில பேசுறாரு இல்லையா? அப்ப கிட்டத்தட்ட பாஜக நாதக கூட்டணி உறுதிப்படுத்தினார் Auditor Gurumurthy என்று எடுத்துக்கொள்ளலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது
விஜயோட போவதற்கு வாய்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அந்த பாதையிலேருந்து விலகிட்டாங்கங்கிறது தான் தோன்றுது. இது அவங்க போகிறதுன்னா BJPயோட தான் போகணும்.
உங்களால் வளர்த்து விடப்பட்ட கிடாதான் இது. இது திமுகவை விட்டு மொட்டி வீழ்த்துவதற்காகவே திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. அப்ப அதுக்கான நேரம் வந்து விட்டதாக இந்த பூணூல் வட்டாரங்கள், இந்த அக்ரஹாரத்து மாமாக்கள் எல்லாம் முடிவெடுத்திருக்கிறார்கள். பாப்பார கூட்டத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இந்த Gurumurthy எப்பெல்லாம் தலையை தூக்கிட்டு மேல வர்றாரோ அப்பெல்லாம் அந்த அணி நாசமா போக போகுதுன்னு அர்த்தம். தோற்க போகிறது அல்ல, நாசமா போக போகுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க
ஆனால் அவர் இந்த ஆன்டி பெரியார் ஸ்டாண்ட் எடுத்தார, அது இல்லை என்றால் அவர் அரசியலில் பெரிய ஒரு இழக்கு இழப்பு வந்திருக்கும் அவருக்கு.
இந்த கார்ட்டூன் போடுவாங்க பாத்தீங்களா, அந்த கார்ட்டூனுக்கு போடப்பட வேண்டிய பஞ்சு டயலாக் இது. அதை Seeman உக்கு சொல்லி பேச வைத்த சூத்திரதாரி, அவருடைய மொழியிலே சொல்லுவோம், சூத்திரதாரி இருக்காருல்ல, அவர் இவர் தான்.
பெரியார் இது கடுமையாக பேசி இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் தான் என்று கூறி
டெபாசிட் இழந்தார்.
இந்த விஜய்ங்கிற ரசிகர், இவர் அதாவது ரசிகர் பட்டாளத்தை அடக்கி ஆளுகிற ஒரு நபர் வந்ததுக்கு அப்புறம் பெரும்பகுதி வாக்குகள் விஜய்க்கு வந்துருச்சு. அதுதான் உண்மை. அதனாலதான் விஜய் லாபகமா Seeman பக்கம் சேராததுக்கு என்ன காரணம்னா,
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கூட்டணி கணக்குகள் அவ்வப்போது மாறுங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் போது ஒரு வித்தியாசமான பல முரண்களை உள்ளடக்கிய தேர்தலாக அமையுமோ என்றுதான் சொல்ல சொல்ல தோன்றுகிறது. காரணம், கூட்டணிகள் வந்து மாறுவதை பார்த்து நம்ம கணிக்கவே முடியல, அந்த அளவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து பாஜக பக்கம் கிட்டத்தட்ட Naam Tamilar Katchi போவதாக பல செய்திகள் வந்தன. நிர்மலா சீதாராமன் சமீபத்துல பார்த்ததெல்லாம் உறுதியானது. Auditor Gurumurthy அவர்களே இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து சாஷ்டாங்கமா அப்படியே பாத்தீங்கன்னாக்கா Seeman ஒரு தன்னோட ஆதரவு கரம்போல் மிக முக்கியமான ஐக்கானாகவும் மிக முக்கியமான அரசியல்வாதியாகவும், குறிப்பா பெரியாரை விமர்சிச்சுதான் அவரு அவரோட பொலிட்டிக்கல் மைலேஜ் வந்து வளர்றதுக்கு காரணங்கிற மாதிரியான ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி முதல் கட்டமா பாக்குறீங்க?
அதாவது ஒரு ஓனரே தன்னுடைய சர்வன்ட்ட, தன்னுடைய வேலைக்காரனை மிகச்சிறந்த வேலை செஞ்சிருக்கடா, வெரி குட், சூப்பரா பண்ணிருக்கிற, நான் அந்த காரியத்தை உனக்கு கொடுத்தேன், சேமமா பண்ணிருக்கிற, பேஷ் பேஷ் அப்படின்னு சொல்லி அவ மொழியில சொல்லி பாராட்டி இருக்கிற ஒரு தருணம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இவரு ஆஹ் அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்த ஜெகதீச பாண்டியன் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது போக நிறைய பேர் சொல்லியிருக்கிற முக்கியமான தகவல் என்னன்னா, நீங்க இந்த Naam Tamilar Katchi அந்த பெயரையே வந்து சிவந்தியாதித்தனர்கிட்ட போய், ஏன்னா சிவந்தியாதித்தனர் அந்த குடும்பத்துக்கு இவர் ஆடிட்டரா இருக்கிறாரு, ரொம்ப நெருங்கியவரா இருக்கிறாரு. இவரும் இன்னொரு அந்த ஆடிட்டரும் இன்னொரு நபரும் சேர்ந்தான் போய் வாங்கி கொடுத்திருக்காங்க, சரிங்களா? இதை பற்றி சிவந்தியாதித்தனுடைய குடும்பத்தை சேர்ந்த இன்னொருவரும் அவர் ஒரு வக்கீல் ஒருத்தர் அவரும் வந்து பதிவுகள் எழுதியிருக்கிறாரு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த பெயரையே வாங்கி கொடுப்பதற்கு காரணமாக இருந்தவர் இந்த Gurumurthy. நம்ம பையன் இவன் நம்ம கட்டுக்குள்ள இருப்பான் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தது அன்றைக்கு வாங்கி கொடுத்தது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகுது. இந்த பதினஞ்சு மூன்று தேர்தலுக்கு அப்புறம் இந்த ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு மாட்டையோ அல்லது ஒரு ஆட்டையோ வளர்த்து பிரியாணி போடுறது இருக்கு இல்லையா, அதே மாதிரி தன்னுடைய சௌகரியத்துக்கு பிரியாணி போடுவதற்காக வளர்த்து விடப்பட்ட கிடா இது. இப்போ இந்த பக்ரீத்துக்கு அதை கவாத்து பண்றதுக்கு வந்து நிக்கிறாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல, இதுல வந்து போற போக்குல சொல்றாரு, நீங்க அவர் வந்து அவர் கட்சியில உள்ளவருக்கு பார்த்தா எம்எல்ஏ சீட்டுக்கெல்லாம் ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால இவர் இந்த இந்த முறை வந்து அவர் ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாரு. விஜயோட போவதற்கான வாய்ப்பே இல்லைங்கிற அவரே சொல்றாரு, விஜயோட போவதற்கான வாய்ப்பே இல்லை, கிட்டத்தட்ட நான் விஜயோட போய் சேர மாட்டேன்னு சொல்ற மாதிரி அவர் சொல்ல வர்றாரு. ஆனா BJP யோட வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தா அதுதான் அவர் சரிங்கிற தொனியில பேசுறாரு இல்லையா? அப்ப கிட்டத்தட்ட பாஜக நாதக கூட்டணி உறுதிப்படுத்தினார் Auditor Gurumurthy என்று எடுத்துக்கொள்ளலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது பாஜக பக்கம் இவர் வர வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கங்க. அவர் என்ன சொல்றாரு, இதுவரைக்கும் எவனும் தொடாத ஒரு சப்ஜெக்ட் பெரியாரை அடிச்சிட்டு இத்தனை வாக்குகள், இவ்வளவு வாக்கு சதவீதம், பத்துக்கு மேல வாக்கு சதவீதம் வாங்குறாருன்னா அது சாதாரணமான விஷயமா அப்படின்னு சொல்லி அதை பெருமிதப்படுறாப்புல. அதுக்கு அந்த பையன் அவனும் நயமா ஆடுறான். ஏன்னா எல்லாம் ஒரே கம்பெனி ஆர்டிஸ்ட் தான் இருந்தாலும் கூட கேக்குறாப்புல. பாயிண்ட் என்னன்னா, அங்க யாருமே இல்ல, மொத்தமே ரெண்டு பேர் தான், ரெண்டு போட்டியாளர்கள் தான். அதுல வந்து பத்து சதவீதத்துக்கு வேற பதினாலு சதவீதம் எடுக்கிறாருங்கிறது ஒரு விஷயமே இல்ல. திமுக கூட்டணி எழுபத்தி நாலு சதவீதம் எடுத்திருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்றான். இல்ல இல்ல இல்ல, நீங்க அப்படி பார்க்க கூடாது. பெரியார அடிச்சுட்டு பெரியார யோ பெரியார பெரியாருக்கு என்ன வலு உண்டுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா எதிரியே இல்லாத, ஆளே இல்லாத கடையில, அதாவது எதிராளி உங்க உனக்கு போட்டி போடுறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்கிற இடத்துல நீ எடுத்த மார்க்கை வச்சுக்கிட்டு இது வந்து செகண்டுன்னு, அதுவும் இந்த செகண்டுக்கு இடையில எவ்வளவு, சோ இந்த பாப்பாரத்தனத்தெல்லாம் எங்க கிட்ட காட்டாதீங்க. நாங்க என்ன சொல்றோம், பகிரங்கமா ஒத்துக்க. என்னுடைய சிஷ்ய பிள்ளை இறக்கி விட்டாங்க, பெரியார திட்ட சொன்னாங்க, திட்டினா வந்த மார்க்கை வச்சுட்டு இப்ப நான் வந்து பாஜகவில் அவனை சேவை சேர சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு பகிரங்கமா சொல்லு. நீ என்ன டீலிங், நீங்க என்ன டீலிங் பேசுறீங்களோ அதை சொல்லுங்க. அதை விட்டுட்டு சஜஷன் சொல்ற மாதிரி எங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால் வளர்த்து விடப்பட்ட கிடாதான் இது. இது திமுகவை விட்டு மொட்டி வீழ்த்துவதற்காகவே திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. அப்ப அதுக்கான நேரம் வந்து விட்டதாக இந்த பூணூல் வட்டாரங்கள், இந்த அக்ரஹாரத்து மாமாக்கள் எல்லாம் முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் Seeman இன்னைக்கு தன்னுடைய ஓனராலேயே பாராட்டப்பட்டிருக்கிறார். சோ திட்டமிட்டு பெரியாரை இகழ்ந்ததும், நீங்க இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க, பார்ப்பான் என்றால் சாதி பேதமற்று அனைவரையும் சமமாக பார்ப்பான். எனக்கு தெரிஞ்சு இந்த டயலாக் எல்லாம் எங்க இருந்து வந்திருக்கோம்? நீங்க பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணு அப்படிங்கிற சொல்ற டயலாக்கே எனக்கு தெரிஞ்சு Gurumurthy துக்ளக்கில் எழுதுறதுக்காக தயாரிச்சு வச்சு அவர் மூளையில் உதித்ததா இருக்கும். ஐயோ வேண்டாம், நம்மளை விட நம்மளை விட நம்ம ஆஹ் நம்மளை விட நம்ம சிசிய பிள்ளை நல்லா சொல்லுவான்னு சொல்லிட்டு அப்படின்னு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருப்பாப்ல. இன்னைக்கு நீ இத பேசுற, எனக்கு இன்னைக்கு உதிச்சுது, பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணு அப்படின்னு சொல்லி இந்த டயலாக்கை இதுல துக்ளக்குல ரெண்டு நபர்கள், ரெண்டு மாமாக்கள் பேசிக்கொள்ற மாதிரி, இல்லைன்னா இந்த கார்ட்டூன் போடுவாங்க பாத்தீங்களா, அந்த கார்ட்டூனுக்கு போடப்பட வேண்டிய பஞ்சு டயலாக் இது. அதை Seeman உக்கு சொல்லி பேச வைத்த சூத்திரதாரி, அவருடைய மொழியிலே சொல்லுவோம் சூத்திரதாரி இருக்காருல்ல, அவர் இவர் தான். பாத்துக்கங்க. இந்த சல்லிப்பயலை வளர்த்து விட்டது, அவனுக்கு தண்ணி ஊத்துனது, அவனுக்கு எல்லாமே போசாக்கு அளித்து இன்னைக்கு தீம திராவிடத்துக்கு எதிராக வளர்த்து விட்டது எல்லாம் இவாள் தான். இத வந்து முதல்ல யாரு புரிஞ்சுக்கணும்னா தம்பிகள் புரிஞ்சுக்கணும். கீழே போய் நின்னுக்கிட்டு நாம் தமிழர் அப்படின்னு அப்படியே கை புஜத்தெல்லாம் காட்டுறான். டேய், அவன் யாரு உனக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறா? அக்ரஹாரத்து மாமா உனக்கு சர்டிபிகேட் கொடுக்கறது உனக்கு சர்டிபிகேட்னு சொன்னா அப்ப நீ தமிழர்களுக்கு விரோதின்னு பொருள்டா. இது கூட தெரியாமல் அரசியல் தற்குறியா இருக்கிறேன்னு சொல்லி Seeman தம்பிகளுக்கு நாம சொல்லணும். இன்னொன்னு அவனுக்கு ஒரு விஷயம் இருக்குது, கீழே கமாண்ட்ல பாத்தீங்கன்னா அவன் என்ன சொல்றான், கூட்டணி வைத்தால் Seeman ஒளிந்து விடுவார். அது அவனே சொல்றான், அவனுக்கே தெரியுது. அது என்னன்னா திட்டணும், வெளியில இருந்தே திட்டணும், திமுகவை திட்டணும். இதை தவிர அதாவது ஒரு வகையான வெறித்தனமான சொரிதலுக்கு, ஒரு அரிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் அந்த தம்பிகள். மற்றபடி அரசியல் புரிதல் உள்ள எல்லா யாருக்குமே இந்த Seeman ஒரு பொருட்டே கிடையாது. இவர் ஒரு அரசியலில் தீர்மானகரமான சக்தியே கிடையாது. இந்த விஜய்ங்கிற ரசிகர், இவர் அதாவது ரசிகர் பட்டாளத்தை அடக்கி ஆள்கிற ஒரு நபர் வந்ததுக்கு அப்புறம் பெரும்பகுதி வாக்குகள் விஜய்க்கு வந்துருச்சு, அதுதான் உண்மை. அதனாலதான் விஜய் லாபகமா Seeman பக்கம் சேராததுக்கு என்ன காரணம்னா, அங்கேயும் ரசிகர்கள் தான் இருக்காங்க, இங்கேயும் ரசிகர்கள் தான் இருக்காங்க. அந்த ரசிகர் கூட்டத்தை எவ்வளவு கவர போகிறோங்கிறதா டாஸ்கே தவிர சேர்ந்து நின்னா அதுல லாபம் இல்லையே.
ம்.
சோ கூட்டி கழிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா விஜய்க்கு ஒரு நல்ல சதவீதம், நல்ல சதவீதம்னா இதுவரைக்கும் Seeman எடுத்துக்கொண்டிருந்த அந்த வாக்குகள் எல்லாம் அவருக்கு போக வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
Seeman கடை காலியாக போகிறது.
ம்.
இதை ஊதி பெருக்கிறதுக்கு இந்த மாமா சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அதை அப்படியே சொல்லி அப்படியே அவர் பக்கம் இழுப்பதற்கான, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நல்லா பாருங்க, அஹ் ரஜினியை போய் பார்த்தாப்ல, பார்த்துட்டு சங்கி என்றால் சக நண்பன் அப்படின்னு சொன்னாப்ல.
ம். ஆமா. ஆமா.
அதை வந்து சங்கியே அது வரைக்கும் கண்டுபிடிக்காத ஒரு மிகச்சிறந்த, அப்படி ஒரு நாங்களே இது வரைக்கும் சொன்னது இல்லையப்பா அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு டெபினிஷன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் பெரியாரை கா மண் கண்டபடிக்கு திட்டினாப்ல, மானாவாரியா திட்டினாப்ல.
ம், ம்.
அதுக்கப்புறம் பார்ப்பான் சாதி பேதமற்று பார்ப்பான் அப்படின்னு பார்ப்பனர்களே ஒரு நாளும் அவங்ககிட்ட போய் சொன்னா கூட சிரிப்பாங்க.
ம், ம், ம்.
அப்படிப்பட்ட ஒரு கேவலமான தத்துவத்தை சொன்னாப்ல. சோ இதையெல்லாம் கோர்த்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெரியாரை திட்டியதால் அவ்வளவு பெரிய ரெக்கக்னேஷன் கிடைச்சிருக்குன்னு சொல்றது பார்ப்பனர்கள் மத்தியில், அது குறிப்பா இந்த துக்ளக் படிக்கிற துக்ளக்கை ஆதரிக்கிற எல்லா பார்ப்பனரும் கிடையாது, நடுநிலை பார்ப்பனர்கள் இருக்காங்க, முற்போக்கு பார்ப்பனர்கள் இருக்காங்க, திமுக தான் தமிழ்நாட்டுக்கு சரியான கட்சின்னு நினைக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னும் கூடுதலா இன்றைய சூழ்நிலையில் பார்ப்பனிய பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய பார்ப்பனர்கள் பல பேர் இருக்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா அவர்களுக்கு டாக்ஸ்ல இருந்து எல்லா பிரச்சனையும் இருக்குது.
ம், ம்.
நான் தான் சொல்றேன், எப்பவுமே சொல்றது, பாஜக சிலிண்டர் விலை ஏத்துனா மயிலாப்பூருக்கு மட்டும் தனியா சப்சிடி கொடுக்காது.
ம். ம்.
அதனால உண்மையிலேயே பாதிக்கப்படுகிறவர்கள் பாஜகவை எதிர்ப்பார்கள்.
கண்டிப்பா.
அந்தபடி உள்ள பார்ப்பனர்களும் இருக்கிற இருக்கிறார்கள். அதனால Seeman ஐ இழுப்பது என்பது இந்த துக்ளக் Gurumurthy துக்ளக்கு படிக்கிற இந்த பாப்பார கூட்டத்துக்கு பாஜக அடிவருடிகளுக்கு வேண்டுமானால் உவகையாக பெருமையாக இருக்கலாமே தவிர Seeman ஒரு அடிமைதான், அதுவும் Gurumurthy யின் அடிமை, Gurumurthy யால் வளர்க்கப்பட்ட அடிமை அப்படிங்கறத நாம தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
சரி, அதை இன்னைக்கு நிரூபிக்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? ஏன் அதை கேட்கிறேன்னா, அவர் சொல்றாருல்ல, ஏப்பா நான் வந்து என்ன சொல்றது, தற்காலிக வெற்றிக்காக அலையிறவன் கிடையாது, நிரந்தர வெற்றிக்காக அலையிறவன், தற்காலிக தோல்வியை சகித்துக் கொள்கிறவன், என் சொந்த காலிலேயே நடக்கக்கூடியவன் நான் அப்படின்னு பல முறை இன்னைக்கு கூட பிரஸ் மீட் பேசிக்காரங்க. அதை நீங்க பார்க்க மாட்டீங்களா?
நிரந்தரமான நிரந்தரமான வெற்றி உனக்கு சமாதியில் தான் மகனே கிடைக்கும், சமரசம் உலாவும் இடமேன்னு ஒரு பாட்டு எழுதினார் மருதகாசி. அதே மாதிரி உனக்கு வெற்றி கிடைக்கிற இடம் அதுவா தான் இருக்கும். அதுக்குள்ள நான் போக விரும்பல. உனக்கு ஒரு நாளும் லெஜிஸ்லேச்சர்ல வெற்றியே கிடைக்க போறது இல்ல, அதுக்குள்ள போகல.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல இத நான் ரெஜிஸ்டர் பண்ண விரும்புறேன். என்னன்னா, பாப்பார கூட்டத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இந்த Gurumurthy எப்பெல்லாம் தலையை தூக்கிட்டு மேல வர்றாரோ அப்பெல்லாம் அந்த அணி நாசமா போக போகுதுன்னு அர்த்தம். தோற்க போகிறது அல்ல, நாசமா போக போகுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க ஓபிஎஸ் இயக்கும் போது இயக்கிட்டு வெளியில வந்து என்ன சொன்னாரு? நான் நீ எல்லாம் ஆம்பளையான்னு சொன்னேன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம ரஜினியை கொண்டு வருவதற்கு முயற்சி செஞ்சார்.
ஆமா
ரஜினி ஓடியே போனாரு. சரிங்களா?
ஆமா.
இப்போ அப்பவும் அந்த நேரத்திலையும் வந்து ரஜினியை நான் கொண்டு வந்துடுறேன்னு சபதம் போட்டு உலகத்தையே ஆட்டி படைக்கிற ராஜதந்திரின்னு பேர் வாங்கின இந்த ஜெண்டாவை கூட்டு வந்து தமிழ்நாட்டை நான் புரட்ட போகிறேன்னு பார்த்தா கடைசியில உனக்கும் பேபன்ட்டு ரஜினி ஜகா வாங்கிட்டாரு. அதே மாதிரி இந்த ஜெண்டா ரெண்டாவது முறையாக வந்து எட இவற்றை போய் Gurumurthy போய் ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காருன்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டு மக்கள் சரியா புரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த ஜெண்டா வர்றாரு கரெக்டா இங்க போய் மயிலாப்பூர்ல பேசுறாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் இவர் எங்க இவங்க அமைக்கிற கூட்டணி ஒரு காலம் ஆதரிக்க கூடாது. இது தமிழ்நாட்டின் உணர்வு நிலை, நல்லா புரிஞ்சுக்கங்க. எங்கெல்லாம் இந்த Gurumurthy தன்னுடைய ஐடியான்னு நிறுத்துறாரோ துக்ளக்கு வாசகனை தவிர வேற எவனும் ஓட்டு போட மாட்டான். இதனுடைய கருத்து.
ம் ம் ஓகே ஓகே. இது வந்து அதாவது குறிப்பாக Auditor Gurumurthy மீது இப்பொழுது இல்ல, பல காலமாக Auditor Gurumurthy தான் Seeman சப்போர்ட் சப்போர்ட் சொல்லி கொண்டு வந்ததுலாம் ஒரு பக்கம் இருந்தா கூட, இன்று நேரடியாக முதல்ல ஒரு முறை ஒரு முறை ஒரு ஒரு ஆண்டு விழாவில் ஆதரித்து பேசினார். இப்ப பிரஸ் மீட்லயே பாத்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு பேட்டியிலேயே முழுக்க ஆதரிக்க துவங்கி இருக்கிறார். பாஜக வரவேற்கிறார்.
இல்ல, இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்றேங்க. என்னன்னா, சோன்னு ஒரு நபர் இருந்தார். அவர் கொஞ்சம் லிபரல் பிளஸ் ஜனநாயக பூர்வமான ஒரு பார்ப்பனர்.
ஆமா.
அவர் வந்து அந்த சைடு தான், பார்ப்பனர்கள் சைடு தான் இருந்தாலும் நயமா விளையாடு விளையாடுவார். தமிழ்நாட்டின் கேம் என்ன, எங்க இருக்கணும், எப்படி நின்று இடையில நின்று ஆடணும்னு அவர் புரிஞ்சு வச்சிருந்தார். நீங்க அதனால துக்ளக்குங்கிறதும் கூட இவர் சொன்னார் இல்லையா, புத்திசாலிகள் படிக்கிற பத்திரிகைன்னா அப்படிப்பட்ட அந்த அந்த பேர்லாம் ஏன் வந்துச்சு அப்படின்னா, சில பார்ப்பனிய உணர்வு நிலையை அந்த அந்த எண்ணம் உள்ளவர்கள் அதை படிப்பதற்கு பின்னால் இவர் தன்னை ஒரு புத்திசாலி மாதிரி காட்டிக்கிடுவார். சரிங்களா? அதே மாதிரி கலைஞர் அவர்களோடு உறவுல இருப்பார். நீங்க அவர் ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஒரு கலை துறை ஈடுபாடு எல்லாமும் சேர்ந்து இவரை இணைச்சு வச்சிருந்தது. இவர் ஒரு புரோக்கரா சரியான இடத்துல இருந்தார். யார சொல்றேன் நானு? சோ ராமசாமியை சொல்றேன். அந்த இடம் இன்று வரை காலியா இருக்குது. அந்த இடத்தை ஃபில் பண்றதுக்கு துக்ளக்குங்கிற பத்திரிகையை பிடிச்சாரே தவிர Gurumurthy அந்த இடத்தை, சோவின் இடத்தை இவர் பிடிக்கவே இல்லை. ஒரு ராஜதந்திரியும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது, ஒரு புரோக்கரா கூட சரியா வேலை செய்யல.
ஓகே.
சரிங்களா? இவருடைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் தோத்து போயிருக்குது.
ம் ம்.
ரஜினியை இவரால கொண்டு வர முடியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவர்களால் தூக்கி நிறுத்த முடியல. இன்னைக்கு வரையிலும் அதிமுகவை முழுவதுமா தொடச்சி தூக்க கூட முடியல. நான் என்ன சொல்றேன், பாப்பார பசங்களுக்கு நான் இவங்களுக்கு வந்து சவாலாவே சொல்றேன், உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தா முழுசா நீங்க வந்து அதிமுகவை மட்டுமா அதை அழிச்சு சேருங்கடா, அதுக்கு கூட வக்கில்லாதவங்க நீங்க அப்படிதான் நான் சொல்றேன். சரிங்களா?
ஓகே ஓகே.
ரெண்டாவது, இன்னைக்கு வகுத்திருக்கிற இந்த சூழ்ச்சி, அதே மாதிரி பாண்டேவுக்கும் இதே ஆசை இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, திமுக சார்ந்தவர்களுக்கே சொல்றேன், பாண்டே அந்த இடத்தெல்லாம் வைக்காதீங்க.
ம்
அந்த ஆளு அது நான் இதுல முக்கியமா ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய இடம் என்னன்னா, பாண்டே கூட அந்த இடத்துக்கு கிடையாது.
ம்
அவர் சோ மாதிரி கலைஞரோடு உறவு கொண்டு அப்படி நட்பு பாராட்டுற மாதிரி எல்லாம் கிடையாது. சோ இந்த ரெண்டு விஷப்பூச்சிகளையும் சரியான இடத்தில் நாம் வைக்க வேண்டும். அவர்களும் சரியா தான் நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
ஓகே, கடுமையாக கூட விமர்சனத்தை வச்சிருக்கீங்க. அதுவும் அதுவும் குறிப்பாக Auditor Gurumurthy யோட தொடர் தோல்வியை அடிக்கி அடுக்கி சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதச்சூழல் அறக்களத்தை நேரம் ஒதுக்கிற மாதிரி.
நன்றி.